Hi viewers, welcome to V V Creations. என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நம்ம ரெகுலர் ஃபுட்டில் எடுத்துக்கக்கூடிய பிரிஞ்சால் இருக்குது பார்த்தீங்களா, எக் பிளான்ட் சொல்லுவாங்க, கத்திரிக்காய், அதோட மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காயோட மருத்துவ பயன்கள். இந்த கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி கேலரிஸ் இருக்குது, இருபது இருபது கிராம் அளவுக்கு கலோரி கலோரிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாவுச்சத்து இருக்குல்ல, அது வந்து ஐந்து கிராம் அளவுக்கு இருக்குது. கார்ப்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது. ஃபைபர் கண்டென்ட் வந்து த்ரீ கிராம்ஸ் அளவுக்கு இருக்குது. நார்ச்சத்து மூணு கிராம் அளவுக்கு நார்ச்சத்து இருக்குது. புரோட்டீன் புரதச்சத்து பார்த்திங்கன்னா ஒன் கிராம் அளவுக்கு புரதச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் potassium, manganese, vitamin K, vitamin C, niacin, folate, magnesium, copper, இது மாதிரி ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் வந்து இந்த கத்திரிக்காயில் வந்து அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கத்திரிக்காய் வந்து இருக்கக்கூடிய ஆந்தோசைனின், அதுதான் இதோட கலருக்கு வந்து இந்த கத்திரிக்காயோட அந்த பர்பிள் கலருக்கு வந்து இந்த ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு நிறமி இருக்குது, அதுதான் காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கத்திரிக்காயில் வந்து குளோரோஜெனிக் ஆசிட் இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்கா, நம்ம பாடியில் உள்ள பேட் கொலஸ்ட்ராலை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளட் க ப்ரெஷர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இதில் இருக்கக்கூடிய இந்த குளோரோஜெனிக் ஆசிட். ஸோ அதனால் ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸ்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம கல்லீரலில் இருக்கக்கூடிய கல்லீரலில் லிவரில் இருக்கக்கூடிய தேவையற்ற டெடாக்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லிவர் சம்மந்தப்பட்ட எல்லா வகையான நோய்களையும் வந்து ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்க தடுக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது லங்ஸில் உள்ள கழிவுகளை நீக்கிறது கூட இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இந்த மாதிரி இதனால் ஆஸ்துமா மாதிரி ப்ரே ப்ரீத்திங் சம்மந்தப்பட்ட டிசீஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் எதுக்கு யூஸ் ஆகிற யூஸாக இருக்குது யூஸாக இருக்குனாக்கா, இது நம்மளோட மூளையோட செயல்பாடுகளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, பிரெயின் ஆக்டிவிட்டீஸை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும், மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுற ஞாபக சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது அல்சைமர் மாதிரி ஞாபக மருதி நோய்கள்லாம் பிற்காலத்தை வராமல் இருக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் கண்டென்ட் வந்து த்ரீ கிராம் அளவுக்கு இருக்குது. இந்த ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இது வெயிட் லாஸ் பண்ண ஹெல்த்தியான முறையில் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் கூட இந்த நார்ச்சத்து வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ வந்து எயிட் டென்னு தான் இந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ. ஸோ அதனால் இது பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக, ரத்த சர்க்கரை அளவை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும், நம்ம இந்த கத்திரிக்காய் எடுத்ததுக்கப்புறம் நம்ம பிளட்டில் வந்து ரத்த சர்க்கரை அளவு இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட் வந்து நம்ம இந்த கத்திரிக்காய் எடுத்ததுக்கப்புறம் நம்ம பிளட்டில் வந்து ஸ்டார்ச்சோட அளவு, அதாவது சுகரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஸ்டார்ச்சோட அளவை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் இந்த இருக்கக்கூடிய நார்ச்சத்து வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் சொலி இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் வந்து நான் கரையக்கூடிய நார்ச்சத்து தான், சாலிபிள் ஃபைபர் தான் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து. ஸோ அது வந்து பிளட்டில் ஸ்டார்ச்சோட அளவை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் டயபெட்டிஸ் பேஷண்ட் டயபெட்டிஸ்க்கு வந்து இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்பவே நல்ல ஒரு ஃபுட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டியும் அதிகமாக இருக்குது. ஸோ இது ஃப்ரீ ரேடிக்கல் செல்ஸை, கேன்சரை ப்ரொடியூஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற ஃப்ரீ ரேடிக்கல் செல்ஸை வந்து ப்ரிவெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கத்திரிக்காய் வந்து ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் போது. இதில் ஏகப்பட்ட மினரல்ஸ், அதாவது தாதுக்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய மெக்னீஷியம் அண்டு கால்சியம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்மளோட போன் டென்சிட்டிக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதோட எலும்புகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிற்காலத்தில் ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி நம்ம போன்ஸை சேவ் பண்ணுறதுக்கு இந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய கால்சியம் அண்டு மெக்னீஷியம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த கத்திரிக்காயில் வந்து டுவெண்ட்டி டூ மைக்ரோகிராம் அளவுக்கு ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. அதனால் கன்சீவாக இருக்கவங்க இந்த கத்திரிக்காய் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது கருவில் இருக்க குழந்தையோட மூளையோட வளர்ச்சிக்கும் பிறப்பு குறைபாடுகள்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய லியூட்டின் அப்படிங்கிற கெமிக்கல் கெமிக்கல் காம்பவுண்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்கா நம்ம கண்களில் இருக்கக்கூடிய ரெட்டினால வந்து சேவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால கண் சம்மந்தப்பட்ட கண் புரை மாதிரியான நோய்கள்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்கும் ஐசைட்டை இன்க்ரீ கண் பார்வையை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த பிரிஞ்சால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், கத்திரிக்காயை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, அதோட மருத்துவ பயன்கள், மருத்துவ குறிப்புகள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் விவி கிரியேஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வரும். Okay viewers, bye, thank you.
Bye.